தெற்கு வாசல், தெற்கு வாசல் அமைப்புள்ள வீடுகள்ல வந்து முதல்ல அவங்க கவனிக்க வேண்டியது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
ஏன்னா சரௌண்டிங் வாஸ்து தான் இருப்பியல்ல முக்கியம். நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க, எதை வேணாலும் பண்ணிருங்க, காம்பவுண்டு போட்டிருக்கீங்க, நல்லா படி எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் ப்ளஸ் தெருக்கூத்து வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தெற்கு பார்த்த வீட்டுக்கு வந்து தெற்கு பார்த்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா நம்ம போய் கார் பார்க்கிங்கு நம்ம வந்து நிறைய போர்ட்டிகோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெற்குல அதிக அதிக காலி இடம் விட்டுட்டு
வாஸ்து பத்தி, தென்மேற்கு வாசல் பத்தி, அப்படி இருக்கிற வீடுகள் எப்படி அமைஞ்சிருந்தா சிறப்பு அப்படின்னு அழகான தகவலா கொடுத்தீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், நிறைய இல்லங்களுடைய வாஸ்துக்களை வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய இல்லங்களுக்கு நீங்க வெளி மாநிலங்கள், தமிழ்நாடு மட்டும் அல்லாது வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போய் நிறைய வீடுகளை வந்து நீங்க பார்த்திருக்கீங்க. இதுல வந்து தெற்கு வாசல், தெற்கு வாசல் அமைப்புள்ள வீடுகள்ல வந்து முதல்ல அவங்க கவனிக்க வேண்டியது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
சூப்பர்மா. அதாவது இதெல்லாம் ரொம்ப ஒவ்வொரு தகவலும் வந்து மக்களுக்கு வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லாருமே நல்லா அவங்க வந்து கவனித்து சரி பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப இயற்கைக்கு இந்த இடத்துல நம்மளோட சேனலுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க நான் பார்க்குறேன். சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா 3 நாடுகளுக்கு நான் போயிட்டு வாஸ்து டைரக்ட் விசிட் தான். எங்களோட வாஸ்துல பிளான் வச்சு வாஸ்து பார்க்க மாட்டேன், ஆன்லைனில் வாஸ்து பார்க்க மாட்டேன். ஆனால் வெளிநாடுகளுக்கு இன்டர்நேஷ்னல் எந்த நாடாக இருந்தாலும் என் மகள் ரேகா அவங்கள வந்து வாஸ்து கன்சல்டண்ட்டாக உருவாக்கிட்டேன். என்னோட வாரிசு அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் எல்லா நாடுகளுக்கும் டைரக்ட் விசிட் போய் வாஸ்து பார்க்குறாங்க. இது இந்த மந்த்லேருந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக அவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னலாக எங்கே அவங்க லண்டன்லேருந்து போகிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து எப்படி போகணும் வரணும் எல்லா அறிமுகமும் இருக்கிறதுனால வெளியில் இன்டர்நேஷ்னல் முழுக்க அவங்க பார்த்துக்கிறாங்க. நான் வந்து இந்தியாவிலையும் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, ஏன்னா இது பக்கத்தில் இருக்கிறதுனால துபாய் இந்த மாதிரிலாம் பக்கத்தில் போயிட்டு வர்றது மட்டும் நான் போயிட்டு வரேன். இதையும் கொஞ்சம் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளோட நேயர்கள் வெளிநாட்டில் யாராவது இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நேரடியாக என்னோட டாக்டர் ரேகா வந்து நேரடியாக வந்து உங்களுக்கு வாஸ்து பார்த்து கொடுப்பாங்க. இதில் வந்து அம்மா கேட்டாங்க, பாப்பா கேட்டாங்க, இந்த மாதிரி தெற்கு பார்த்த வீடு உள்ளவங்க என்ன கவனிக்கணும்னு. தெற்கு பார்த்த வீடு இருக்குன்னாவே தெற்கு தான் ரோடு போகும். அப்போ தெற்கு போகக்கூடிய ரோடு கிழக்கு சரிவாக வருதான்னு பாருங்கள். ஏன்னா சரௌண்டிங் வாஸ்து தான் இருப்பியெல்லாம் முக்கியம். நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க, எதை வேணாலும் பண்ணிருங்க, காம்பவுண்டு போட்டிருக்கீங்க, நல்லா படி எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்கள் தெற்கு பார்த்த வீட்டுக்கு தெற்கு ரோடு சரிவு கிழக்கு பார்த்து வருதா மேற்கு பார்த்து போகுதான்னு பாருங்கள். கிழக்கு பார்த்து வந்தால் தென்மேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துடும். அப்போ உங்களுக்கு நல்ல குடும்ப உறவுகளுக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்கும், பணம் வந்தது தங்கும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பெயர் புகழ் கிடைக்கும், ஆண்கள் வந்து நின்று வேலை செய்வாங்க. இதெல்லாம் சொல்லலாம் தென்மேற்கு சூப்பராக இருந்தாக்கா. இது சரௌண்டிங்கில் அடிபட்டு போயிடும். மேற்கு பார்த்து ஒரு ரோடு போகுதுன்னா அந்த இடத்துல வாஸ்து பலம் இல்லாத ஒரு வீட்டை நம்ம உருவாக்கியிருப்போம். இதுக்கு கரெக்ஷன் அப்படின்னு இருப்பியல் இருக்குது. டைரக்ட் விசிட் வந்தால் சூப்பராக கரெக்ட் பண்ணிடுவேன். ப்ளஸ் தெருக்கூத்து வருது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்மேற்குல தெற்குல ஒரு வழி, ஒரு பாதை, 4 வீடு பயன்படுத்துகிற ஒரு சின்ன பாதை இருந்தாலும் தெற்குத்து தான். அது போலவே தென்மேற்கு மேற்குல இது போல் ஒரு சின்ன பாதை வந்தாலும் தென்மேற்கு பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். இதுக்கும் ரெமெடி உண்டு. இருப்பியெல்லாம் அழகாக இதுக்கு ரிசல்ட் எடுத்துடலாம். என் தெருக்கூத்தால பாதிப்பு அப்படின்னு பயப்படாதீங்க, சூப்பராக ரிசல்ட் எடுக்க முடியும். இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து தெற்கு பார்த்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா நம்ம போய் கார் பார்க்கிங்கு, நம்ம வந்து நிறைய போர்ட்டிகோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெற்குல அதிக காலி இடம் விட்டுட்டு வடக்குல காலி இடம் குறைவாக விட்டுறீங்க. இது ரொம்ப கவனிக்கணும். அது போலவே கார் பார்க்கிங் அப்படிங்கிறது ரோட்லேருந்து தாழ்வாக போயிட்டு வீடு அப்படிங்கிறத அதை விட உயரமாக கட்டிடுறீங்க. இது வந்து தெற்கு பள்ளம் வடக்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்டில் வந்துடும். அப்போ அதுலேயும் பாதிப்பு இருக்குது. ரொம்ப துல்லியமாக கவனிப்பேன். இதெல்லாம் அரை இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட அதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக உண்டு. அது போலவே தெற்கு பார்த்த வீடுகளில் தென்கிழக்கை கட் பண்ணி அங்கே ஒரு கார் பார்க்கிங்கை கொடுத்துட்டு தென்மேற்கு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இழுத்து கட்டிடுங்க. இதுவும் பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இதெல்லாம் ஒவ்வொன்றும் கவனிக்கணும். அது போலவே தெற்கும் மேற்கும் வீட்டுக்குள்ள வெளிச்சம் வரணும், ஆனால் அளவான வெளிச்சம் வரணும். இதை கவனிக்கணும். அது போலவே நேற்று கூட பார்த்த ஒரு வீட்டில் போட்டு தெற்கு பார்த்த வீட்டில் அதாவது மூடுன அமைப்பில் வந்து ஒரு பக்கம் மட்டும் போர்ட்டிகோவை இழுத்து மூடி வச்சுட்டு விட்டுட்டாங்க. ஒரு 4 அடி விட்டுட்டாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து அந்த காம்பவுண்ட் வரைக்கும் அந்த ஷீட்டு பைப்பு நிறுத்தி ஷீட்டு போட்டு தென்கிழக்கை மட்டும் இழுத்து கட்டும்போது அந்த 4 அடி கட்டு அப்படிங்கிறது வீடு கரெக்டாக கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த ஷீட்டை தென்கிழக்கை மட்டும் கொண்டு வந்து வீடு இழுத்ததுனால ஒரு 2 வீலர் அந்த மாதிரிலாம் நிறுத்தலான்னு நிறுத்தினதுனால இழுத்து அந்த காம்பவுண்ட்லேயே வச்சு டைட் பண்ணிட்டாங்க அந்த ஷீட்டை வச்சு அந்த பைப்பு வச்சு. அப்போது அந்த 4 அடினாலும் தென்மேற்கு கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால அங்கே அந்த 4 அடி என்ன வேலை பார்த்துருக்கு அந்த வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸை கொடுத்துருச்சு. அப்போ அவங்களுக்கு கேள்வி, எங்கள் வீடு வாஸ்துப்படி தான் இருக்குது, ஏன் எங்கள் வீட்டில் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த தவறை சுட்டி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால வந்து சின்ன சின்ன விஷயங்களை வாஸ்துல துல்லியமாக கவனித்து செயல்படுத்தக்கூடியது, செலவு இல்லாமல் இடிக்காமல் உடைக்காமல் செயல்படுத்தக்கூடியது இருப்பியல். இது வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்துங்க, எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும். நற்பவி.
மேம், இப்ப நம்ம வாஸ்து பார்க்கும்போது வாஸ்துவால இந்த ஒரு விஷயத்த மாத்த முடியாது, நீங்க இது வந்து தப்பா கட்டிட்டீங்க, இல்ல இந்த இடம் தப்பா அமைஞ்சிருக்கு, இதை மாத்தவே முடியாது, அப்படி ஏதாவது இருக்கா?
99.9% மாற்றவே முடியாதது இருப்பியல்ல இல்லை. எங்கேயாவது 0.1% வாய்ப்பு வந்துடுது. ஏன்னா வாய்ப்பு எதனால வருதுன்னா, அவங்க மாற்றவே என்னால் முடியாது, எனக்கு இது சரி, என் பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டாங்க, கணவர் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லி நம்மளே பிரைன் வாஷ் பண்ணுவாங்க கிளைண்ட்டு. அந்த இடத்துல நீங்கள் அழகாக மாற்றிக்கங்கன்னு சொல்லிடுவேன். 99.9% வந்து மாற்ற வேண்டிய இருப்பியல்ல வீட்டை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, உறுதியாக நான் சொல்லுவேன். எந்த நிலையில் உங்கள் வீடு இருந்தாலும் உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பியல்ல இருக்கு. 99 அந்த 1.1% வந்து உங்களோட இயலாமை, உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காத இந்த இயற்கை இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வீடு மாற்ற சொல்லுவேன். வீடு மாற்றுற கதையை அதாவது நிறைய பேர் வந்து என்ன அந்த வாஸ்து நிபுணர் வந்தாங்க, இவர் வந்தார், வீட்டை மாற்ற சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணட்டும், வீட்டை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி புலம்புறவங்களுக்கு இருந்த நிலையில் இருந்து உங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. வாங்க, இருப்பியல் கன்சல்டேஷன் ஒரு முறை எடுங்க, சூப்பராக உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக சொல்லுவேன். ரிசல்ட் ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு இருக்கேன். விஸ்வரூப வெற்றியாளர்கள் ப்ளஸ் வந்து இருப்பியல் சாம்ராஜ்யத்தை நிறுவக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு இதாக எனக்கு கிடைச்சிருக்கு. அதை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்துகிறேன். ரிசல்ட் மக்கள் வந்து சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. நற்பவி.
மேம், ஜென்ரலா இப்போ உங்களை வாஸ்து பார்க்க ஒருத்தங்க அழைக்கிறாங்க அப்படின்னா எத்தனை நாள்ல மேம் நீங்க அவங்க வீட்டுக்கு விசிட்டிங்க்கு போவீங்க?
1 மந்த் ஆகுங்கம்மா. ஏன்னா வந்து நான் ரொம்ப பிஸியாகவே இருக்கிறதுனால 1 மந்த் ஆகும். சம்டைம்ஸ் யாராவது அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்க ஒருத்தர் மாற்றி கேட்டாங்கன்னா, இவங்க பிஸி வேணும்னு அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு உடனே போய் பார்த்து கொடுப்பேன். இந்த அர்ஜென்ட்டுனா ஒரு ஃபீஸு, ஆர்டினரினா ஒரு ஃபீஸு, இதெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த தளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த மாதிரி எந்த பணமும் வாங்குறதில்ல. எங்கள் வீட்டோட இருப்பியல் சூப்பராக இருக்கிறதுனால நல்ல சிந்தனையோட நேர்மறையாக சூப்பராக என்னோட மக்கள் நல்லா இருக்கணுங்கிற நல்ல நோக்கத்தோட செஞ்சு கொடுக்குறேன். சூப்பராக இருக்குது. அதனால் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டால் அவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளால் பார்த்து கொடுக்க முடியும். ஆனால் ஒரு மாதத்துக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. இருந்தாலும் மக்களோட நலன் கருதி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். எதுவாக இருந்தாலும் என்னோட பயணம் வந்து சிறப்பாக இருக்குது. என் மக்கள் வந்து ஜெயிக்கணும், அவங்களுக்கு நல்லது நடக்கணும், இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து வாஸ்து பார்த்த பிறகு என்னோடய பர்சனல் நம்பர் கொடுத்துட்டு ஃபாலோ அப்பில் வச்சுருக்கேன். அவங்க என்ன வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்க, தவறாக பண்ணுறாங்களா, சரியாக பண்ணுறாங்களா, செய்யும்போது அவங்களுக்கு டவுட் வருதா என்கிட்ட கேட்கலாம் தாராளமாக. அதுக்கெலாம் நான் ஃபீஸ் வாங்க மாட்டேன். கூடவே இருந்து அவங்கள வந்து அந்த ஒரு ஒரு பிரச்சனையில் இருந்து வாஸ்து என்னை கூப்பிட்டு பார்க்குறாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே கொண்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு பொறுப்பை குருவாக இருந்து நான் எடுத்து செயல்படுத்தி கொடுக்குறேன். நல்லா இருக்குது, எல்லாருமே நல்லா இருக்காங்க. என்னோடய ஃபாலோயர்ஸு என்றென்றும் சிறப்பாக இருப்பார்கள்.
அருமை மேம். வாஸ்து பத்தி, தென்மேற்கு வாசல் பத்தி, அப்படி இருக்கிற வீடுகள் எப்படி அமைஞ்சிருந்தா சிறப்பு அப்படின்னு அழகான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா. நற்பவிம்மா.